வணக்கம், 2ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று உலக வளர்ச்சி நிதியம் ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான ஒரு அறிக்கை. 1990ல் இருந்ததே மிக குறைந்த வருமானத்தில் இருந்த நாடுகள் மத்திய தர வருமானத்துக்கு வந்துச்சு. ஏன்னா புதிய பொருளாதார கொள்கையில் இருந்ததே இந்த பல நாடுகள் வந்து முன்னேறி வந்துச்சு. அது இந்தியாவும் ஒரு நாடு. அமெரிக்கா பொருளாதாரத்தில் 25% பிடிக்கணும்னா இந்தியாவுக்கு என்ன 70 வருஷம் ஆகும்ட்டேன், சீனாவுக்கு 20 வருஷம் ஆகுங்கிறேன், பாகிஸ்தானுக்கு 150 வருஷம் ஆகுங்கிறேன். கிட்டத்தட்ட வட ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் வரவே வராதுன்ட்டேன். எப்போ 100 200 வருஷம்னாலும் வராது. அமெரிக்காவோட 25% பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இது இனிமேல் ஸ்பீடு கொடுக்கணும்னா பழைய பொருளாதார வளர்ச்சியை கைவிட்டுருங்க, பழைய பொருளாதார மெத்தடுகளை கைவிட்டுருங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நஷ்டத்தில் ஓடக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்களை பூராமே தனியார்ட்ட விட்டுருங்க, கட்டாயம் விட்டே ஆகணும். ஆனால் இதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, பெரிய நிறுவனங்கள் நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்னு அதில் ஒரு அறிவுறுத்தலை சொல்கிறாங்க. அதை பெரிய நிறுவனம் டாடா, பிர்லா, ரிலையன்ஸ், அம்பானி, கோயங்கோ இந்த மாதிரியான பெரிய நிறுவனங்களை எந்த நாடுகளும் விட்டுறாத, சிறிய பணக்காரர்களை பார்த்து அந்த கம்பெனிட்ட அதை ஒப்படைச்சிட்டு அப்போத்தான் அவங்க பெரிய பணக்காரனாக ஆவாங்க. இல்லைன்னா வளர்ந்து வர்ற உலகத்தில் நீங்கள் தாக்கு பிடிக்க முடியாமல் போயிடுவீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உள்ள ஒரு பழைய முறையிலேயே நீங்கள் சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்றைக்கி சீர்திருத்தம் பண்ண போகும்போது நல்லா இருக்கேன், சீர்திருத்தம் பண்ணி அந்த பலனுக்கு வரப்போகிற நேரத்தில் அந்த திட்டம் போட்ட என் பூரா அந்த பொதுமக்கள் பூரா வயசான ஆளாயிடுறேன். அப்போ இந்த திட்டம் போட்டு பலன் இல்லாமல் போயிடுது. அப்போ உடனே உடனே பலன் கிடைக்கணும்னா இருந்தால் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேட்டே தான் ஆகணும் அப்படின்னு இப்போ வந்து நேற்று வந்து சொல்லியிருக்கேன். இது உண்மையான விஷயம். இது வந்து என்னென்னா ரொம்ப அக்கறையான விஷயம், உண்மையான விஷயம். பொதுத்துறை நிறுவனங்கள் ரொம்ப நஷ்டத்தில் ஓடுறத இந்திய கவர்மெண்ட் ரொம்ப கணக்கெடுத்து அதை அதிரடியாக முதல் தனியார்ட்ட விட்டுருங்க. இவங்க போராட்டப்பட்டுக்கெல்லாம் ஆள் இல்லை, நாடு பசிப்பட்டிலாம் ஆயிரும்னு நான் சொல்லிட்டேன். நாடு பசிப்பட்டில் சிக்கிறோம். பெரிய பணக்காரன் கூட ஓ நாட்டிலேயே ஒரு நல்ல சுமாரான பணக்காரனை பார்த்து ஒரு நிறுவனத்தை ஒப்படைங்கிறேன். நல்ல நல்ல கொள்கை தானே, நல்ல கருத்து தானே, இது எங்கள்கிட்ட கொடுக்க வேணாம். நீ ஓ நாட்டிலே ஒரு கொள்கையை பார்த்து ஒரு நல்ல பணக்காரனை பார்த்து சுமாரான பணக்காரனை பார்த்து ஒப்படைச்சிரு. அப்போத்தே அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் மீண்டு வரும். அவனும் இப்போ ஒரு பணக்காரனாவே அவன் 100 பேருக்கு வேலை கொடுப்பேன். 100 பேருக்கு வேலை கொடுக்குற கம்பெனி இருக்குன்னு வைங்க, அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டா அவன் என்ன பண்ணிட்டான்னா அந்த 1000 பேருக்கு வேலை கொடுத்துருவேன். அப்போ வளர்ந்து வர்ற சூழ்நிலைக்கு அவன் வேலை வாய்ப்பை கொடுப்பேன், பொருளாதாரத்தை தூக்கி தாங்குவேன் அப்படின்னு அதை கருத்துக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஏற்கனவே டாடா நிறுவனம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திட்டத்தை ஒன்று அறிவிச்சாங்க. 15-20 வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது 1 லட்சம் ரூபா காரு, நானோ கார் அது பேர். 1 லட்சம் ரூபா கார் எல்லார் வீட்லேயும் போய் நிற்கணும். ஏன்னா 10 லட்சம் 5 லட்சம் 20 லட்சம் கொடுத்து இந்திய மக்கள் வாங்க முடியல, அவங்க ஏழ்மையில் இருக்காங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக 1 லட்சம் ரூபா 6 நாள் இந்திய மக்கள் போட்டுக்க அப்படின்ட்டான்.
கடைசியில் சிங்கூரில், மேற்கு வங்காளத்தை சிங்கூரில் போட்டாங்க. பெரிய பிரச்சனையாகி மம்தா பானர்ஜி இது கையில் பிரச்சனை எடுத்து கம்யூனிஸ்டுக்காரன் ஜோதி பாசனம் அடித்து விரட்டி அங்கே ஆட்சியை பிடிச்சதே மம்தா பானர்ஜி. இந்த சிங்கூர் பிரச்சனையை வச்சேன். அதுக்கு முக்கியமாக டாட்டாக்காரர் தான் நன்றி சொல்லணும் மம்தா பானர்ஜி. அப்படித்தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு. கடைசியில் அந்த இடம் கொடுக்க முடியல. இடம் எடுத்ததெல்லாம் அந்த மம்தா பானர்ஜி அவங்ககிட்ட கொடுத்து பிடிச்சி திருப்பி இந்த தொழிற்சாலை கொண்டு வர பார்க்குது, அது நடக்கலை. அதனால என்ன, குஜராத்துக்காரன் நான் ஃபேக்ட்ரி கட்ட நான் இடம் தரேன்னு சொல்லி மோடி தலைமையில் கூட்டி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அங்கேயே தயாரிப்பு முடிஞ்சிச்சு. தயாரிப்பு முடிச்சு வெளியே வரும்போது கார் வாங்க யாருமே இல்லையா. அந்த 1 லட்சம் தான் விலை. கார் வாங்க யாருமே இல்லை. என்ன காரணம்னா, அன்னைக்கு திட்டம் போட போகும்போது எல்லாரும் ஏழையா இருந்தா 1 லட்சம் ரூபாய் காரா அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். நானு நீன்னு சொல்லி ஒரே நாள்ல 1 லட்சம் கார் புக் பண்ணானா. திட்டம் தொடங்கி கார் வெளியே வந்தவொடனே 1 லட்சம் ரூபாய் காரை யாருமே வாங்க ஆள் இல்லையா. என்ன காரணம்னா, எல்லாரும் பணக்காரன் ஆயிட்டானா, எல்லாரும் 25 லட்சம் ரூபாய் கார் விரும்புறான். இதுல உள்ள சிக்கலை பார்க்க போது, அதாவது மத்திய வளர்ச்சி நிதியம், உலக மத்திய வளர்ச்சி நிதியம் சொன்னது சரியா இருக்குங்கிறதுக்காக நான் அதை சொல்றேன். அப்ப திட்டம் போடுறது அப்பைக்கப்ப போட்டாத்தேன் அந்த பலனை நீங்க அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்திய கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட், எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவன் சொல்றதை கேட்டு நட, இல்லைன்னா நாடு எல்லா நாடுகளும் பின்தங்கி போயிடும். அதை பார்த்துங்க. ஏற்கனவே இங்க இருந்து இப்ப சமீப காலத்துல 14,000 பெரிய பணக்காரங்க வெளிநாடுகளுக்கு போய் அமீரகத்திலே சிங்கப்பூரை போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இந்தியாவை சேர்ந்தவன் எல்லா நாட்டிலையும் சேர்ந்தவனும் வெளியேறேன், அது வேற. ஆனா இந்தியாவை சேர்ந்தவன் மட்டும் 17,000 பேர் ஒரு காசு வச்சிருக்கவன், ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50 கோடி, 100 கோடி, 200 கோடி வச்சிருக்கவன் அமீரகத்திலையும் சிங்கப்பூர்லையும் போய் அவன் குடியுரிமை வாங்கி தங்கிட்டானான். அவன் பூரா தயாரிப்பு சிந்தனை கொண்டவனா, மூளை தயாரிப்பு சிந்தனை கொண்டவன், படித்தவங்க, செலவழிக்கக்கூடியவங்க, இன்னும் 1000 பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும். எப்படி? அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய தொழில் மெத்தேடுகள், போராட்டம், ஆர்ப்பாட்டம். இங்கே ஜனநாயக நாடு, பெரிய ஜனநாயக நாடு. அதனால் ஒரு ஆள் போய் லட்சம் பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கம்பெனியில் ஒரு ஆள் போய் பூட்டி போட்டுப்புங்க நம்ம நாடை பொறுத்தளவில். அப்படிதான் இருக்குது. இப்போ இந்த கொள்கையெல்லாம் அவனுக்கு இது வந்து சிரமமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. வேறு நாடுகளில் போனோடனே ஒரு 2 கோடியை போடுறேன், அடுத்த வருஷம் 4 கோடி லாபம் அடைஞ்சிருக்கும். ஆனால் இந்தியாவை போட்டவள 5 கோடியை போடுறேன், அடுத்த வட்டம் 5 கோடி காணாமல் போகிற அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. அப்போ இதெல்லாம் உலக வளர்ச்சி நிதியை சொல்கிறத கேட்டு இந்திய சர்க்காரும் தமிழ்நாடு சர்க்காரும் அதிரடியான முடிவுகளை எடுக்கணும். நாடு வளர்க்கறதுக்கு இதுதான் சரியான சமயம்ங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.